திருமூலர் அருளிய திருமந்திரம் 1373 வாது பாடல். உணர்ந்து இருந்து உள்ளே ஒருத்தியை நோக்கில் கலந்திருந்து எங்கும் கருணை மழை பொழியும். மணந்தேழும் ஓசை ஒளியது காணும் தணந்தேழு சக்கரம் தாந்தருவாளே. விளக்கம்: தான் அறிந்த வண்ணம் ஒப்பற்ற தலைவியாகி பராசக்தியைச் சிந்தையில் தேக்கி தியானித்திருந்தால் அவள் எங்கு எதிலும் கருணையுடன் தன் இருப்பை வெளிப்படுத்திக் கொண்டிருப்பாள். அவளது காட்சியில் தாதமும் சோதியும் உணர்வில் வந்து பொருந்தும். சக்தியானவள் மந்திர வழி உறைவது போலவே நம் உடம்பினுள்ளும். இது யோக நிலை உள்ள பொது விளக்கம். இந்த பாடல் குண்டலினி சக்தி, ஆத்மஞானம், கருணை நிலை ஆகியவற்றை ஒரே ஓட்டத்தில் விளக்குகிறது. 1. உணர்ந்து இருந்து. இது சாதாரண அறிவு அல்ல. உள்ளுணர்வு, ஞான உணர்வு பெற்ற நிலையில் இருப்பதை குறிக்கும். அறிவால் அறிதல் அல்ல, அனுபவத்தால் உணர்தல். 2. உள்ளே ஒருத்தியை நோக்கில் கலந்திருந்து. இங்கே கூறப்படும் ஒருத்தி என்பது மனிதன் உள்ளே இருக்கும் பராசக்தி குண்டலினி சக்தி. வெளியே தேடும் இறைவன் அல்ல. உள்ளே உறையும் சக்தியோடு மனம் ஒன்றுதல். அதுவே உண்மையான யோகம். 3. எங்கும் கருணை மழை பொழியும். இந்த நிலையில் அடைந்தவனுக்கு அகந்தை கரையும், வேறுபாடு மறையும், எங்கும் கருணை மட்டும் பொழியும். அவன் பார்வையில் யாரும் பகை அல்ல, எல்லோரும் தன்னைப் போன்றே. 4. மணந்தெழும் ஓசை ஒளி அது காணும். ஞான நிலையிலே அநாகத நாதம், உள் ஒலி கேட்கும். ஜோதி ஒளி தோன்றும். இவை வெளிப்புற சத்தம் அல்ல, உள்ளுணர்வு வெளிப்பாடு. 5. தணந்தெழு சக்கரந்தான் தருவாளே. சக்கரம் ஆஜ்யா சஹஸ்ரார சக்கரம். தணந்தெழு ஆசைகள், பந்தங்கள் தணிந்த நிலை. இந்த சக்கரம் தரும் வாழ் என்பது ஞானவாள். அறியாமை, மாயை, வினை ஆகியவற்றை வெட்டும் சக்தி. உள்ளே இருக்கும் தெய்வ சக்தியை உணர்ந்து அதோடு ஒன்றியவனுக்கு கருணைதான் வாழ்க்கை. ஒளியும் ஓசையும் வழிகாட்டி, ஞானம்தான் ஆயுதம். உங்கள் ஆதரவு KUMARI KURAL சேனலுக்கு என்றும் வேண்டும். இப்படிக்கு உங்கள் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.